அப்படியே நாண்டு வந்துகிட்டே இருங்க. அப்படியே நாண்டுக்கிட்டே நாண்டுகிட்டே இருக்கணும்.
போட்டோ எடுக்க வெளியே போய் எடுத்துக்கோ.
போட்டோ வெளியே எடுத்துக்கோங்க, வெளியே எடுத்துக்கோங்க.
மூவ் பண்ணு.
சாம்சன் தள்ளி வாங்க. சாம்சன்.
மனிதருள் மாணிக்கம் மாசற்ற செம்மல் சேவை செய்தே நாட்டின் சிறந்த குடிமகன் விருதினை பெற்ற என் அகமெல்லாம் நிறைந்த அன்பு தலைவா, பத்மபூஷன் விருது பெற்றாய். பாரிலே சிறந்த நினைவு சின்னமாக உன்னுடைய இந்த கோயம்பேடு சித்தர் பீடத்தை ஆக்கிவிட்டாய். நாளை உன்னுடைய தனையன் எங்கள் உங்கள் உன்னுடைய தமையன் எங்களுடைய தனையன் இதய தளபதி அண்ணன் விஜய பிரபாகரன் அவர்கள் விருது விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்க உள்ளதையும் நீ பார்க்கத்தான் போகிறாய். ஆனால் ஏதோ ஒரு வருத்தம் எங்களுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது என்ன காரணம் என்று புரியவில்லை. தினந்தோறும் கருட பகவானாக எங்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை இன்று மறப்பேனோ ஏழைகான் அன்று கருவரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் என்று கரு திருவரங்க பெருமாளை கருவரங்கத்திலே கைதொழுத ஆழ்வார்களைப் போல் மண்மூடி போன பின்னும் உன்னுடைய மக்கள் பணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது ஐயனே. வாழிய உன் புகழ் இவ்வையத்துள் வாழ்வாங்கு. இந்த கோயம்பேடு சித்தர் பீடம் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு மக்கள் வெள்ளத்தில் அலைமோத வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். தமிழ்நாடு வாழ வேண்டும், தமிழினம் விழ வேண்டும், இந்த கழகம் வாழ வேண்டும், இந்த கழகத்தினால் வர இந்த கழகத்தினால் வளர வேண்டும். கடவுளின் தூதுவனாக உனது பயணம் என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் முறை உன் மீண்டும் ஒரு முறை உன்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா. உன்னுடைய மரண செய்தியின் போது மன்னிக்கவும், உன்னுடைய உடல் மரண செய்தியின் பொழுது நான் வர முடியாமல் போய் இந்த துர்பாக்கிய நிலைக்கு மீண்டும் மீண்டும் உன்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா. மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா.
அடுத்து வாங்கண்ணே, அப்படியே வாங்க, அப்படியே வந்துகிட்டே இருங்கண்ணே, அப்படியே வந்துகிட்டே இருங்க.
மா போட்டோ எடுக்க இருந்தா வெளியே வந்து எடுத்துக்கோ. சாமி வட்டக்க முடியும்.
அப்படியே வாங்க வாங்க, அப்படியே நாண்டு வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க.
மூவ் பண்ணு, அப்படியே மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, அப்படியே மூவ் பண்ணு.